Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் ஹேட்டர்ஸ் இல்லா நடிகராக வலம் வந்தவர் தான் ஜெயம் ரவி. இவருடைய நடிப்பில் கடைசியாக சைரன் படம் வெளியாச்சு. ஆனால் அந்த படம் சரியான வரவேற்பு பெறலை. அடுத்து அவர்கிட்ட இருந்த ஒரு சூப்பர் டூப்பர் படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ததா திடுக்கிடும் செய்தியை அவர் வெளியிட்டார். அதிலிருந்து அவருடைய விவாகரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பல பேரும் தங்களுடைய விமர்சனத்தை வச்சாங்க. இந்த நிலையில நடிகர் ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி திடுக்கிடும் தகவலை இன்ஸ்டாகிராம்ல பதிவு செய்திருக்காங்க. முழுக்க முழுக்க என்னுடைய கவனத்துக்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் தான் ஜெயம் ரவி விவாகரத்து முடிவை தெரிவிச்சிருக்காரு. பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையோட கடந்த 18 வருடங்களா நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கை மூலமா அதற்குரிய கௌரவம், கண்ணியம், தனித்தன்மையை இழந்துட்டு தான் நான் உணர்றேன் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. மேலும் அவங்க கணவர்கிட்ட பேச முயற்சித்ததாகவும் அவங்களுடைய குழந்தைகளும் அவங்களும் தவிச்சுக்கிட்டு இருக்கதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.